ஹலோ நண்பர்களே வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்த்துருவோமா? நான் புறாக்கெல்லாம் சாப்பாடு போட்டேன். புறாலாம் வந்து அழகாக வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி மெயின் மேட்ருக்கு போயிடுவோம். என்ன மேட்ருன்னு தானே பார்க்குறீங்க. ஒரு குட்டி கதை சொல்கிறேன் உங்களை. யாருனாலும் நம்மளை பார்த்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, என்னடா இவன் அப்படி இவன் இப்படின்னு சொல்லி அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு டார்ச்சர் பண்ணுவாங்க, ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, அதாவது இலக்காரமாக பேசுவாங்க. நல்லா இருந்தாலும் விட மாட்டாங்க, தாழ்ந்து போனாலும் திட்டுவாங்க, நல்லா இருந்தாலும் புரணி பேசுவாங்க. என்ன செஞ்சாலும் புரணி தான். இந்த மக்கள் வந்து இதுதான்ப்பா உலகம், என்ன செஞ்சாலும் உலகம். அப்படி இருக்க சூழ்நிலை ஒரு குட்டி கதைக்கு ப பார்த்துடலாமா? ஒரு ஒரு அப்பா ஒரு பையன், அவங்க வந்து ஒரு கழுதை ஒன்று வச்சு வளர்க்குறாங்க வீட்டில். அப்போ அவங்க அந்த பையன் என்ன சொல்கிறான், அப்பா வாங்கப்பா கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறான். சரி மகனே வாங்க போவோமா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சட்டையை போட்டு கிளம்புறாங்க வெளியே. அப்போ வந்து அந்த கழுதை வந்து கத்துது. அப்போ பையன், அப்பா என்னப்பா பாவம்பா கத்துறான்பா, என்னப்பா செய்யறது? சரி வா தம்பி சாப்பாடு போட்டு போயிடலாம் அப்படின்றாங்க. அப்பா சொல்கிறாரு. சாப்பாடு அதுக்கு தேவையானதெல்லாம் வைக்கிறாங்க. அது சாப்பிட்டுட்டு மறுபடியும் அவன் கிளம்பும் போது கத்துது. அப்பா என்னப்பா மறுபடியும் கத்துதுப்பா அப்படிங்கிறான். என்னடா செய்யறதுன்னு தெரியல, தண்ணி வச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லி தண்ணி போய் வைக்கிறாங்க. தண்ணியும் குடிக்குது. குடிச்சிட்டு சரி வாடா கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. மறுபடியும் கத்துது. சரி என்னடா அப்படி கத்திட்டே இருக்கே அப்படின்னும் போது, அப்பாப்பா வாங்கப்பா கழுதையும் கூட்டு போயிடலாம்ப்பா அப்படின்ட்டு பையன் சொல்ல, அப்படியா சரி நீ சொல்கிறது நல்லா இருக்கு, ஜாலியாக நம்ம மூணு பேரும் நடந்து போவோம் அப்படின்ட்டு கழுதையை கூப்பிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க. அப்போ அந்த ஒரு டீ கடை இருக்கும். டீ கடை பக்கத்தில் ஒரு நாலு பேர் உட்காந்து டீ குடிச்சிட்டு சிகரெட்டை குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்கல்ல வழக்கம் போல். அவங்க வந்துடுவாங்க. ஏய் ஏய் அங்கே பாருடா கழுதையும் அவங்க அப்பனும் பிள்ளையும் மூணு பேரும் கிளம்பிட்டாங்கடா அப்படின்வாங்க. எப்போ காதில் வாங்காமல் அவன் போயிட்டே இருக்காங்க. சரி சொன்னா சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போனோம்னா அங்கிட்டு நாலு பேர் வர்றாங்க. அந்த அண்மை என்னப்பா ஒரு கழுதையை கூப்பிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, ஏறி யாருனாலும் போக வேண்டியதானே அப்படின்றாங்க. சரி பையனை ஏற்றி விடணும், அவங்க அப்பா சின்ன பையனை ஏற்றி விடணும்னா அவங்க அப்பா என்ன செய்யறாரு, ஏற்றி விட்டார். பையன் ஏற்றி ரெண்டு பேரும் நாலு மூணு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் அங்கிட்டு ஒரு நாலு பேர் வர்றாங்க மறுபடியும். அந்த அண்மை ஏப்பா வயசான அப்பாவை நடக்க விட்டுப்புட்டு நீ உட்காந்து வரையாப்பா அப்படின்னு கேட்க, என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு அந்த பையன் யோசிக்கிறான். அப்பா அப்பா நீங்கள் ஏறிக்கங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிங்கிறான். சரி நான் ஏறி வரேன்டா அப்படின்ட்டு பையன் ஏறிட்டு பையன் இறங்கிட்டு அப்பா ஏறி உட்காந்துறாரு. அப்பா ஏறி உட்காந்தோன்னே அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டே இருக்காங்க. மூணு பேரும் போகிறாங்க. அங்கிட்டு இருந்து நாலு பேர் கொண்டக்குள்ள வந்துட்டாங்க. அவங்க வந்தோடனே அவங்க அப்பாட்ட என்ன கேட்குறா, ஏன்டா ஏன் ஏயா உனக்கெல்லாம் எருமா மாடு வயசாயிருச்சு, ஒரு பச்சை பையன் நடக்க விட்டு நீ உட்காந்து போறியாயா, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படின்றாங்க. அப்படி என்ன அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு, மறுபடியும் இறங்கிட்டு என்னடா இப்படி வர்றவங்களாம் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அந்த பையன் என்ன சொல்கிறேன், அப்பா அப்பா நான் ஏறினா அப்படி சொன்னாங்க, நீங்கள் ஏறினா அப்படி சொன்னாங்க, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஏறி போனால் எவனும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு அவங்க பையன் சொல்கிறான். அப்போ சரி ஆ மகனே இது நல்ல ஐடியாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏறி உட்காந்து போகிறாங்க. ரெண்டு பேரும் ஏறி உட்காந்து போனால் அங்கிட்டு ஒரு நாலு பேர் வந்துடுவாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஏன் ஒரு வாயில்லாத ஒரு ஜீவனை இப்படி ரெண்டு பேரும் எருமை மாடு மாதிரி ஏறி உட்காந்து வரீங்களே, அது என்ன செய்யும், பாவம் இல்லையா அது அப்படின்றாங்க. இந்த மாதிரி கொண்ட குழுவை பல பேர் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதாவது நம்ம என்ன செஞ்சாலும் வந்துடுவாங்க நாலு பேர் குத்தம் கண்டுபிடிக்கிறக்க. இந்த இதெல்லாம் வந்து நம்ம தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு, ஏன் பேசுறியா பேசிக்க, என் வாழ்க்கை இப்படித்தான் நான் வாழ்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும். ஏறுறியா ஏறு, இறங்குறியா இறங்கு, கழுது மேலே போறியா போ. அப்போ அவங்க என்ன சொன்னாலும் நான் இறங்குவே இறங்காமல் போகிறேன்னு உன் காதில் வாங்கிட்டேன் தலையாட்டிகிட்டே போயிட்டே இருவேன். உன் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். உங்கள் நண்பர்களே லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் யாருமே தட்ட மாட்டீங்க, நானும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, கொஞ்சம் மனசாட்சியோட பார்த்துனா அவனை பண்ணி விடுங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.